லார்ட். இந்த நவம்பர் மாதத்துல 13ஆம் தேதியாகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல Zephaniah என்கிற தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். The book of Zephaniah chapter 2 verse 3. தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். பிரியமானவர்களே, நமக்கு எல்லாமே தெரியும், ஒரு நாள் கர்த்தருடைய கோபம் இந்த பூமியின் மேலே பற்றி எரியும் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். சங்கீத புஸ்தகங்களிலே 2வது சங்கீதம் என்று நினைக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தையில நம்ம அதை வாசிக்கிறோம். கொஞ்ச காலத்துல அவருடைய கோபம் பற்றி எரியும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாரத்துல நம்ம ஒரு வசனம் தியானிச்சோம். என்னன்னா, கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் அப்படின்னு சொல்லி நம்ம தியானிச்சோம். Full of compassion, full of mercy, slow to anger. அவர் கோபத்திற்கு தாமதிக்கிற தேவன் அப்படின்னு தியானிச்சோம் இல்லையா? ஆண்டவர் இன்னைக்கு நம்ம மேல எப்படி இருக்கிறாங்க? கிருபையா இருக்கிறாங்க. நம்ம மேல மட்டும் இல்லை, எல்லார் மேலேயும் கர்த்தர் கிருபையா இருக்கிறாங்க. எவ்வளோ பொல்லாங்கு செய்கிறவர்கள், எவ்வளோ அநியாயம் செய்கிறாங்க, எவ்வளோ அநீதி செய்கிறாங்க, ஏமாற்றுகிறாங்க, திருடுகிறாங்க, என்னெல்லாமோ என்னென்ன அட்டூழியம் பண்ண முடியுமோ எல்லா கஷ்டங்களையும் எல்லா துன்மார்க்கமான காரியத்தையும் பண்றாங்க. ஆனா ஆண்டவர் அவங்களுக்கு உடனே தண்டனை கொடுக்குறாரா? சில நேரத்துல நமக்கு எப்படி இருக்குன்னாச்சா, அவங்களுக்கெல்லாம் உடனே தண்டனை கிடைச்சா நல்லா இருக்குமே, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னு சில நேரத்துல நமக்கு வருது. அப்படிதானே? இவ்வளோ நல்லா நான் இருக்கிறேன், நான் இவ்வளோ உண்மையா நான் செய்கிறேன், நான் லஞ்சம் வாங்குறது கிடையாது, ஊழல் எதுலேயுமே நான் ஈடுபடுறது இல்லை, யாரையும் ஏமாத்துறது இல்லை, நான் சுயநலமா இல்லை, ஆனால் அவங்கெல்லாம் இவ்வளோ துன்மார்க்கமான காரியங்களை செய்கிறாங்க, ஆனால் அவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் தான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம நிறைய நேரம் யோசிக்கிறோம். ஏன் தெரியுமா பிரியமானவர்களே? ஆண்டவர் எல்லாருக்கும் என்ன பண்றாங்க தெரியுமா? தருணங்களை கொடுக்கிறார். எல்லாருமே மனம் மாறுவதற்கு ஆண்டவர் சான்சஸ் கொடுக்குறாங்க. இன்னைக்காவது அவங்க மனம் மாறிட மாட்டாங்களா? இன்னைக்காவது என்னிடத்துல திரும்பிட மாட்டாங்களா? இனிமையாவது அநியாயத்தை செய்யறதை விட்டுட்டு நியாயத்தையும் நீதியும் செய்ய மாட்டாங்களான்னு சொல்லி ஆண்டவர் தருணங்களையும் நாட்களையும் மாதங்களையும் வருஷங்களையும் ஆண்டவர் கூட்டி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் மிகவும் பொறுமையோடு கூட காத்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். ஆண்டவர் மனதுருக்கமுள்ள தேவனா இருக்கிறார். யாருமே அழிந்து போவது தேவனுக்கு சித்தமே இல்லை.
யாருமே அந்த நரக ஆக்கினைக்குள்ள போவது ஆண்டவருக்கு சித்தம் இல்லை. அதனால ஆண்டவர் என்ன செய்யறாங்க? பொறுமையா இருக்கிறாங்க. ஆனா தேவன் பொறுமையா இருக்கிறத மனிதர்கள் எப்படி எடுத்துக்கொள்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஆண்டவர் பார்த்தாருன்னா இதெல்லாம் ஆண்டவரே சகிச்சுக்கிறாரு, நான் எனக்கு தான் ஒரு தண்டனையுமே இல்லையே, அப்புறம் ஏன் நான் அதை மனம் திரும்பணும்னு சொல்லி அவங்க மறுபடியும் மறுபடியும் அதே தவறுகள், அதே துன்மார்க்கமான காரியங்களை செய்கிறத பார்க்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு தண்டனை வருகிறது இல்லை. அல்லேலூயா. துர்க்கிரியைகளை பிரசங்கில நம்ம வாசித்திருக்கோம் இல்லையா? துர்க்கிரியை செய்கிறவர்களுக்கு சீக்கிரமாய் தண்டனை வராததுனால் அவருடைய இருதயம் என்ன பண்ணுதான்? துணிகரமா இருக்குதான். இன்னைக்கு துணிகரமா செய்றாங்க. என்ன பெரிய ஆண்டவர், ஆண்டவரையே நகைக்கிற ஜனங்களாய் மாறிவிட்டார்கள். கர்த்தர்னு ஒருத்தரே இல்லை அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு மனுஷனுடைய இருதயம் என்ன செஞ்சிருச்சு? துணிகரமா இருக்குது. அவ்வளோ துணிகரமான காரியங்கள். அல்லேலூயா. ஆனா அந்த வசனம் எப்படி முடியும்னா, பாவி 100 தரம் வாழ்ந்தாலும் என்ன, தேவனுக்கு பயந்திருப்பவர்களை நீடித்திருப்பார்கள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். பிரசங்கி சொல்றார். பாவி ஒருவேளை நல்லா வாழலாம், அவனுக்கு எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கலாம், நீங்க நீதி செய்து கஷ்டப்படுற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனா முடிவு என்பது ஒரு நாள் இருக்கிறது. அந்த முடிவை குறித்து தான் இந்த வசனத்துல பார்க்கிறோம். தேவனுடைய கோபம் ஒரு நாளிலே பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்களோ பாக்கியவான்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நாம் வழியிலே அழிந்து போகாமலும் இருக்கும்படி அவருடைய பாதத்தை முத்தம் செய்வோம் என்று சங்கீதத்துல வாசிக்கிறோம். அப்ப தேவனுடைய கோபாக்கினை நாள் என்று ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளில யாருமே தப்ப முடியாது. அல்லேலூயா. அந்த நாள் எப்படிப்பட்ட நாளா இருக்கும் என்று சொல்லி வேதத்துல அநேக வசனங்கள் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்னைக்கு எல்லாரும் என்ன செய்வாங்களாம்? எங்கேயாவது போய் ஒளித்து கொள்ளலான்னு ஓடுவாங்களாம். மரத்துக்கு பின்னால, மலைக்கு பின்னால, எல்லா இடத்துலையும் ஓடுவாங்க. ஆனா அவங்களால அந்த நாளிலே தப்பு கொள்ள முடியாது. நானுடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னுடைய பொண்ணோ உன்னுடைய வெள்ளியோ அந்த நாளிலே உன்னை தப்புவிக்க கூடுமோ என்று கர்த்தர் கேட்கிறார். நம்ம வைத்திருக்கிற ஆஸ்தி, அந்தஸ்து, செல்வங்கள், நம்ம கிட்ட இருக்கிற ஸ்டேட்டஸ் எதுவுமே நம்மளை என்ன செய்ய முடியாது, அந்த நாளில தப்புவிக்க முடியாது. அது தேவனுடைய கர்த்தருடைய கோபாக்கினையின் நாள். ரெவலேஷன், புக் ஆஃப் ரெவலேஷன்ல வாசிக்கும் போது தேவன் தன்னுடைய கோப கலசத்தை ஊற்றும் பொழுது இந்த பூமியில என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்ற பகுதியை நம்மளால வாசிக்கவே முடியாது. அவ்வளோ பயங்கரமான ஒரு நாள். ஆனா இந்த வசனம் இப்ப நம்ம வாசித்தோம் இல்லையா, இந்த வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்த தேவனுடைய கோபாக்கினை நாளிலே கர்த்தர் என்னை மறைத்து கொள்ளுவார். எப்பொழுது என்னை மறைத்து கொள்வார் தெரியுமா? தேசத்தில் உள்ள சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே. நீங்கள் தேவனுடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களா இருக்கிறீங்களா? ஒருவேளை ஒர்க் பிளேஸ்ல, குடும்பத்துல, சமுதாயத்துல, கண்ட்ரியில ஆண்டவருக்கு நியாயமான காரியத்தை செய்கிறோமா?
அவரை தேடுங்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. யாரை தேடணும்? கர்த்தரை நாம் தேடுவோம். நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். அல்லேலூயா. மனத்தாழ்மையை நம்ம என்ன செய்யணுமா? தேடி அதை நாம உடுத்திக் கொள்ளணும். Clothe yourself with humility. மனத்தாழ்மையை தரித்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு ஜனங்களுடைய பெருமையை பார்க்கும்போது எதுக்கெல்லாம் பெருமை? படித்தா ஒரு பெருமை, அழகு இருந்தா பெருமை, பலன் இருந்தா பெருமை, சோசியல் ஸ்டேட்டஸ் இருந்தா பெருமை, ஐஸ்வர்யம் ரிச்சஸ் இருந்தா பெருமை. எது தெரிஞ்சு ஏதோ ஒரு காரியம் அவங்களுக்கு ரொம்ப தெரியுதுன்னா உடனே ஒரு பெருமை வந்துடுது. இன்னைக்கு ஆவிக்குரிய உலகத்துல கூட பெருமை இருக்குது பிரியமானவர்களே. நல்லா ஜோமனை தெரிஞ்சா பெருமை, தீர்க்க தரிசனம் வர இருந்தா பெருமை. பெருமைக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு வெளிப்பாடுகள் இருந்த பவுல் அப்போஸ்தலர் சொல்றாரு, நான் என்னை தானே உயர்த்தாத படிக்கு என்று அவர் சொல்லுகிறார். ஏன்னா அவ்வளோ வெளிப்பாடு வரங்கள், அவ்வளோ பெரிய ஊழியம். அப்போஸ்தலன் எங்க போனாலும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிற ஒரு ஊழியர் சொல்லுகிறாரு, எனக்கு நான் என்னை குறித்து என்னுடைய வெளிப்பாடுகளை குறித்து எனக்கு பெருமை வந்துடாதபடி ஆண்டவர் எனக்கு ஒரு முள்ளை கொடுத்திருக்கிறார். அப்ப சில நேரங்களில நம்ம வாழ்க்கையில ஒரு சில சிலுவையை போல கடினங்கள் எதுக்கு தெரியுமா? நமக்கு பெருமை வந்துடாம இருக்கிறதுக்கு ஆண்டவர் சில காரியத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. மனத்தாழ்மையா இருப்பது என்பது ரொம்ப ஈஸி கிடையாது. உலகத்துல நம்ம எங்க பார்த்தாலும் எல்லாரும் பெருமையா பேசும்போது நம்ம மட்டும் அப்படியே அமைதியா இருந்தாங்கன்னா பைத்தியம் மாதிரி தான் நம்மளை பார்க்குறாங்க இல்ல? நமக்கு ஏதோ ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஜனங்கள் பார்க்கிறார்கள். ஆனா நீங்க மனத்தாழ்மையா இருக்கும்போது தேவன் உங்களை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அதைத்தான் இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். நியாயத்தை தேடணுமா? என்னெல்லாம் நம்ம தேடணும்? நீதியை தேடுங்கள், கர்த்தரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். கோபத்தின் நாளிலே நான் மறைக்கப்பட வேண்டுமானால் நான் நீதியான காரியத்தை செய்ய வேண்டும். அநியாயம் நிறைந்த உலகத்துல நான் நீதியான காரியத்தை செய்ய வேண்டும். அநியாயத்துக்கு உடன் போகக்கூடாது. தேவையில்லாத பேச்சுக்களுக்கு நான் உடன் போகக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் பிளேம் பண்றாங்க, அபாண்டமான பழிகளை சுமத்துகிறார்கள். அது அநீதியான காரியம். அதுல நான் எனக்கு ஒரு உடன்பாடு இருக்கக்கூடாது. நீதியை தேட வேண்டும், மனத்தாழ்மையை நான் தேட வேண்டும், கர்த்தரை தேட வேண்டும். அப்பொழுது தேவத்தினுடைய கோபத்தின் நாளிலே நாம் மறைக்கப்படுவோம். அதுவும் ஆண்டவருடைய வார்த்தை எப்படி சொல்லுது? ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. பாருங்க, அப்ப தேவனுடைய கோபத்தின் நாளில நம்ம மறைக்கப்படுவது என்பது எவ்வளோ அரிதான காரியம் இல்லையா?
இன்னைக்கெல்லாம் நல்லா சுகமா வாழுகிறோம். ஆண்டவருடைய கோபத்தின் நாளில நம்ம மறைக்கப்பட வேண்டும் அல்லவா பிரியமானவர்களே? ஆண்டவர் நம்ம மேல கோபமா இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய உகந்த பிள்ளைகளாய் நம்ம இருக்கணுமே. தாழ்மையாய் நடக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. இருக்கிற சூழ்நிலையிலே நீதியான காரியம், குடும்பத்துல நீதியான காரியத்தை செய்யணும். அது அம்மா அப்பாவா இருக்கலாம், இன்லாஸா இருக்கலாம், சொந்த குடும்பமா இருக்கலாம், வேறு குடும்பமா இருக்கலாம், என்னன்னாலும் சரி, நீதியானதை நம்ம செய்ய வேண்டும். அல்லேலூயா. ஓ, இவங்க எனக்கு வேண்டியவங்க, இது என்னுடைய தங்கச்சி, இது என் அண்ணன், அதனால நான் அநியாயம் செய்யலாமா? செய்யக்கூடாது. அல்லேலூயா. நீதியான காரியத்தை நம்ம செய்ய வேண்டும். மனத்தாழ்மையாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். நம்ம எங்கே வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ ஐஸ்வர்யம் இருக்கலாம், எவ்வளோலாமோ நமக்கு இருக்கலாம். ஆண்டவரை தவிர நமக்கு பெருமை ஒண்ணுமே கிடையாது. பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், சிலுவையை அல்லாமல் நான் போஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, மேன்மை பாராட்ட எனக்கு ஒண்ணுமே இல்லை. நான் மேன்மை பாராட்டணும்னா சிலுவையை குறித்து தான் மேன்மை பாராட்டணும். ஏன்னா அந்த சிலுவையில தான் எனக்கு ரட்சிப்பு கிடைத்தது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. மனத்தாழ்மையாய் நம்ம உளுத்தி கொள்வோம். ஆண்டவரை தேடுவோம். கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே ஆண்டவர் நம்மளை மறைத்து அவர் காத்து கொள்வார். அல்லேலூயா. Zephaniah 2ஆம் அதிகாரம் 3வது வசனம், தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள், அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?